வயசு என்ன, அவனுக்கும் உனக்கும் ஒரே வயசா அப்படின்னு ஒரு கேள்வி வரப்போ நான் சொன்னேன், இல்ல நான் என்னோட ஒரு வயசு, அவன் சின்ன பையன். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நான் வந்து அவங்க எங்க அம்மா கிட்ட சொல்றேன், அவங்களுக்கு இருந்த ரெண்டே பாயிண்ட் காஸ்ட், வயசு. சோ அந்த ரெண்டுமே அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க.
இந்த பையனை ஏன் வேணான்னு தோணுச்சு உங்களுக்கு? என்ன ரீசன்?
வேணாம் இல்ல, அதாவது நம்ம சொல்லலாமான்னு தெரியல. நாங்க ஒரு கேஸ்ட், வேணாம்னு அவங்களும் வேற ஒரு கேஸ்ட். ஏன்னா ஏஜ் அந்த டிஃபரன்ஸ் இருக்கு ரெண்டு பேரும். என் மச்சாங்கெல்லாம் லவ் தெரிஞ்சவன் பேசவே இல்லை, எங்க கூட பேசல. எங்க மேல அவ்வளவு கோவம். அதுக்கப்புறம் எனக்கு கோவம் வந்துருச்சு. இவங்க ஒய்ஃப் எனக்கு என்ன போச்சு, இவங்க வேணா கூட பிறந்தவங்க பயப்படலாம், நான் எதுக்கு பயப்படணும்? நான் வீட்டு மாப்பிள்ள ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டேன். உங்க அண்ணன் தம்பி வராட்டியும் பரவாயில்ல, எனக்கு பொண்ணு முக்கியம், வாழ்க்கை முக்கியம், நான் பண்ணுவேன், அது யார் எதான் சில கவலை கிடையாது.
அப்பாக்கு வந்து ரீசெண்டா ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. 2 hours 2.5 ஹவர்ஸ்ல ஜிஹெச்கே வந்துட்டான்.
இவர் தான் வந்து பாத்துட்டாரு.
ஃபுல்லா அவர் தான்
3 டேஸ் எமர்ஜென்சி வார்டுல இருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டுல வந்து நிறைய லீவ் எல்லாம் போட்டாரு.
ஃபுல்லா ஒரு பையன் என்னெல்லாம் செய்யணுமோ அதை அவர் பார்த்ததுனால இவருக்கு கௌஷிக் மேல ஒரு மரியாதை
ரொம்ப பாண்டிங் ஆயிடுச்சு. ரொம்ப எனக்கு வெக்கமா போயிடுச்சு.
இவரை போய் இது பண்ணி
ஏன் வெக்கமா போச்சு? கேஸ்ட் பாத்துட்டோமே இங்கன்னா.
புள்ள இருந்தா கூட பார்த்துப்பானு தெரியாது.
ஒருவேளை நம்ம காஸ்ட்டை வச்சு இதை வேணான்னு சொல்லியிருந்தா இந்த நல்ல சம்பந்தம், நல்ல குடும்பம், அவங்க சைடு இதெல்லாம் மிஸ் ஆயிருக்கும்னு தோணுதா இல்லையா?
101% சார்.